வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 10/09/2025 விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை, குளிகை 10:30 முதல் 12 மணி வரை, யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:04, கரணம் 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று மாலை 6:44 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று இரவு 7:42 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. யோகம் இன்று காலை 6:03 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு 7:42 வரை பூரம், பின்பு உத்திரம். மேஷராசி நேயர்களே, எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. பொருள் வரவுகள் அதிகமாகும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். அலைச்சல்கள் அதிகமாகும். நன்மையான நிலை ஏற்படும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் யோசித்து செயல்படவும். பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அஸ்வினி யோசித்து செயல்படவும். பரணி நன்மைகள் உண்டாகும். கிருத்திகை நிதானம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பண பரிவர்த்தனைகளில் யோசித்து செயல்படவும். வயதானவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வேலை செய்யும் இடத்தில் நிதானமாக செயல்படவும். அதிர்ஷ்ட தோசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை குழப்பங்கள் தீரும். ரோஹிணி ஆதரவுகள் அதிகமாகும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுன ராசி நேயர்களே, வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். வேகமாக செயல்படுவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பணியில் லாபங்கள் உண்டாகும். எடுத்த காரியத்தையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் கௌரவங்கள் கூடும். திருவாதிரை ஆர்வம் உண்டாகும். புனர்பூசம் நெருக்கடிகள் நீங்கும். கடகராசி நேயர்களை, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளவும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கௌரவமும் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். நிதானமாக செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூசம் கௌரவங்கள் கூடும். ஆயில்யம் வளமான நாள். சிம்மராசி நேயர்களை, பேச்சுக்களை லாபமான நிலை ஏற்படும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அனுபவங்கள் அதிகமாகும். செலவுகள் கூடும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகமாகும். மேலதிகாரிகளிடம் நன்மையான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். விவேகமாக செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூரம் அலைச்சல்கள் கூடும். உத்திரம் நிதானம் தேவை. கன்னிராசி நேயர்களே, திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். போட்டி பொறாமைகள் விலகும். லட்சியத்துடன் செயல்படுவீர்கள். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். மாற்றங்கள் உண்டாகும். வருமானமும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் சந்தர்ப்பங்கள் கூடும். ஹஸ்தம் நெருக்கம் உண்டாகும். சித்திரை மாற்றங்கள் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சித்திரை பிரச்சனைகள் தீரும். சுவாதி வளமான நாள். விசாகம் உதவிகள் கிடைக்கும். விருச்சிகராசி நேயர்களே, வீட்டில் பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். நட்பு வட்டாரத்தின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆதரவுகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் யோசித்து செயல்படவும். அனுஷம் மகிழ்ச்சியான நாள். கேட்டை நிதானம் தேவை. தனுசு ராசி நேயர்களே, சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தேகநலன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். வியாபாரத்தில் எதிர்ப்புகள் விலகும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பணியில் ஆர்வமான நிலை உருவாகும். வயதானவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் அனுபவங்கள் கிடைக்கும். பூராடம் சிந்தனைகள் அதிகமாகும். உத்திராடம் நிம்மதியான நாள். மகர ராசி நேயர்களே, வேலை செய்யும் இடத்தில் கடமைகள் அதிகமாகும். எதிர்பாராத அலைச்சல்கள் கூடும். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் மேலோங்கும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். நன்மைகள் அதிகளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்ராடம் கடமைகள் கூடும். திருவோணம் மாற்றங்கள் ஏற்படும். அவிட்டம் அனுபவங்கள் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, திடீர் அலைச்சல்கள் கூடும். வீட்டில் உள்ளவர்களை பற்றிய சிந்தனைகள் கூடும். தேகநலனில் மாற்றங்கள் உண்டாகும்.
ஆர்வமான நிலை ஏற்படும். லாபங்கள் கிடைக்கும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. வளமான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அவிட்டம் அலைச்சல்கள் கூடும். சதயம் வளர்ச்சிகள் கூடும். புரட்டாதி நிதானம் தேவை. மீன ராசி நேயர்களே, தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தேகநலன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். அலைச்சல்களின் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். எதிலும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். மாற்றங்கள் கிடைக்கும். லட்சியத்தையும் மேம்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். பூரட்டாதி நிதானம் தேவை. உத்திரட்டாதி அனுபவங்கள் கிடைக்கும். ரேவதி மாற்றங்கள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.